அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபது. டூஷினின் பீரங்கிப்படை. காடுகளின் ஓரத்தில் திடீரென்று அகப்பட்டு கொண்ட காலாட்படைகள் அவற்றை விட்டு வெளியே ஓடி வெவ்வேறு கம்பெனிகள் ஒன்றோடு ஒன்று குழம்பி அலங்கோலமான கூட்டம் போல பின்வாங்கினார்கள். தனக்கு ஏற்பட்ட பயத்தினால் ஒரு சிப்பாய் புத்தி இல்லாமல் நாம் துண்டிக்கப்பட்டோம் என்று கூச்சலிட்டான். ஒரு யுத்தத்தில் இம்மாதிரி சொல்வது மிகவும் பயங்கரமானது. அந்த வார்த்தைகள் முழு கூட்டத்திலும் பரவி பீதியை உண்டு பண்ணியது. சூழப்பட்டோம், நாம் துண்டிக்கப்பட்டோம், நாம் தொலைந்தோம் என்று ஓடியவர்கள் கத்தினார்கள். குண்டு சத்தத்தையும் பின்னாலிருந்து வந்த கூச்சலையும் கேட்ட வினாடியிலேயே தமது பட்டாளத்திற்கு பயங்கரமாக ஏதோ நடந்துவிட்டது என்று ஜெனரல் உணர்ந்து கொண்டார். பல வருஷங்கள் சேவை செய்த உயர்வான அதிகாரியான தாம் இதுவரை எவ்வித குற்றத்திற்கும் உட்பட்டதில்லை. அப்பேற்பட்டவர் இப்பொழுது திறமையின்மைக்கும் கடமையை செய்ய தவறியதற்கும் தலைமை காரியாலயத்தாரால் குற்றஞ்சாட்டப்படலாம் என்ற நினைப்பு அவருக்கு தோன்றிய போது அவர் நிலை குலைந்தார். தமக்கு கீழ்ப்படியாத குதிரைப்படை கர்னலையும் மறந்தார். ஜெனரல் என்ற தமது கௌரவத்தையும் மறந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக தமக்கு ஏற்பட்ட ஆபத்தையும் மறந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ளுவதற்கான நடவடிக்கைகளையும் மறந்தார். உடனே தமது சேணத்தை இறுக பிடித்து கொண்டு தமது தார்ச்சக்கரத்தால் குதிரையை குத்தி சுற்றிலும் வர்ஷித்துக் கொண்டிருந்த தோட்டாக்கள் மழையினூடே தமது பட்டாளத்திற்கு பாய்ச்சலில் கிளம்பினார். நல்ல வேளையாக அவர் காயம் படவில்லை. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதும், தாம் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை எப்படியாவது திருத்தவோ பரிகாரம் செய்யவோ வேண்டும் என்பதே அவருடைய ஒரே ஆசை. ஏனெனில் இருபத்தி இரண்டு வருட சேவையில் ஒரு கண்டனமும் பெறாத உயர்வான அதிகாரியாய் இருந்து வரும் தம்மை எந்த குற்றத்திற்கும் பொறுப்பாளியாகும்படி விட்டுவிடக்கூடாது என்று எண்ணினார். பிரெஞ்சுக்காரர்களுக்கு இடையே பாய்ச்சலில் போன அவர் காட்டிற்கு பின்னால் உள்ள ஒரு வயலை பத்திரமாய் அடைந்தார். அந்த வயல் வழியாகத்தான் ஒழுங்கு என்பதை கைவிட்டு நமது சிப்பாய்கள் ஓடி பள்ளத்தாக்கில் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். யுத்தங்களின் விதிகளை தீர்மானிக்க வல்லதான தார்மீக தயக்கத்தை காட்டக்கூடிய அந்த வினாடி வந்து சேர்ந்தது. சிப்பாய்களின் இந்த நிலைகுலைந்த கூட்டம் தங்கள் கமாண்டரின் வார்த்தையை கேட்பார்களா, அல்லது அவரை நிராகரித்து தாங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பார்களா?
அந்த குரலை கேட்டால் அவர்கள் நடுங்குவார்கள். அதே குரலில் அவர் இப்பொழுது என்னதான் கத்தினாலும் அவருடைய முகம் அடையாளம் தெரியாத விதத்தில் அவருடைய கோலத்தால் சிவந்து சுளித்த போதிலும், அவருடைய பட்டாக்கத்தியை ஆட்டி வீசிய போதிலும் சிப்பாய்கள் என்னவோ தொடர்ந்து பேசிக்கொண்டும் உத்தரவுகளை மீறிக்கொண்டும் ஆகாயத்தை பார்த்து சுட்டுக்கொண்டும் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். யுத்தங்களின் விதியை முடிவு செய்யும் அந்த தார்மீக தயக்கம் ஒரு பீதியில் வந்து முடிந்திருக்கிறது. வெடிமருந்து புகையினாலும் சத்தமிட்டு கூவியதாலும் ஜெனரலுக்கு மடமடவென்று இருமல் வந்தது. அதைரியம் அடைந்து அங்கே நின்றார். எல்லாம் தொலைந்து போனதாகவே தோன்றிற்று. அச்சமயத்தில் தாக்குதல் செய்து கொண்டிருந்த பிரெஞ்சுக்காரர்கள் காரணம் எதுவுமின்றி திடீரென்று பின்னால் ஓடி காடுகளின் ஓரத்திலிருந்து மறைந்தார்கள். காட்டிற்குள்ளாக நன்றாய் சுடுபவர்களான ருஷ்யர்கள் இப்பொழுது தோன்றினார்கள். அவர்கள் டிமோக்கின் கம்பெனியை சேர்ந்தவர்கள். அந்த கம்பெனி ஒன்றுதான் ஒழுங்கான நிலைமையில் இருந்தது. அரணிற்கு பின்னால் அவர்கள் தாக்குவதற்காக பதுங்கி படுத்திருந்தபடியால் இப்பொழுது திடீரென்று பிரெஞ்சுக்காரர்களை தாக்கினார்கள். கையில் பட்டாக்கத்தியை மட்டும் வைத்துக்கொண்டு எதிரி மீது டிமோக்கின் பாய்ந்தார். அவருடைய துணிச்சலான குரலையும் வெறி ஏறிய உறுதியையும் திடீரென்று கேட்ட பிரெஞ்சுக்காரர்கள் ஆச்சரியமடைந்து தங்கள் துப்பாக்கிகளை போட்டுவிட்டு ஓடினார்கள். டிமோக்கினுக்கு பின்னால் ஓடி வந்த டோலகாவ் ஒரு பிரெஞ்சுக்காரனை நெருங்கி அவனை கொன்றார். அடுத்தபடியாக சரணடைந்த ஒரு பிரெஞ்சு அதிகாரியின் கழுத்து பட்டியை பற்றி கொண்டார். நமது ஓடிய வீரர்கள் திரும்பினார்கள். பட்டாளங்கள் மீண்டும் அணிவகுக்கப்பட்டன. நமது இடது பக்கவாட்டை அநேகமாக பாதியாக பிளந்த பிரெஞ்சுக்காரர்கள் அந்த நேரத்தில் பின்னால் விரட்டப்பட்டார்கள். நமது உதவி பட்டாளங்கள் வந்து சேர்ந்து கொண்டன. யுத்தமும் முடிவடைந்தது. பட்டாளத்தின் கமாண்டரும் மேஜர் எக்கானாமோவும் பாலத்தின் பக்கத்தில் நின்று கொண்டு துருப்புகள் தங்கள் முன்பு போவதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு சிப்பாய் கமாண்டரிடம் வந்து அவருடைய தார் சக்கரத்தை கையில் பற்றி கொண்டு அவர் பக்கம் சாய்ந்து நின்றான். அவன் ஒரு நீல நிற கோட்டு அணிந்திருந்தான். சாமான் பையையோ தொப்பியோ எதுவும் இல்லை. அவன் தலையில் கட்டு போடப்பட்டிருந்தது. அவன் தோளில் ஒரு பிரெஞ்சு தோட்டா பை தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் கையில் ஓர் அதிகாரியினுடைய பட்டாக்கத்தி இருந்தது. அவனுடைய முகம் வெளிரி போயிருந்தது. அவனுடைய நீல கண்கள் கமாண்டரின் முகத்தை துடுக்காய் பார்த்தன. அவனுடைய உதடுகள் புன்சிரிப்பு கொண்டிருந்தனர். மேஜர் எக்கானமோவிற்கு உத்தரவுகள் கொடுப்பதில் கமாண்டர் முனைந்திருந்தாலும் அந்த சிப்பாயை கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. மேன்மை தங்கியவரே, இதோ இரண்டு வெற்றி சின்னங்கள் என்று டோலகாவ் கூறி ஒரு பிரெஞ்சு பட்டாக்கத்தியையும் ஒரு தோட்டா பையையும் காட்டினார். ஒரு அதிகாரியை நான் கைதியாக பிடித்தேன். அந்த கம்பெனியை நான் நிறுத்தினேன். நான் நிறுத்தினேன். டோலகாவ் களைப்பினால் வேகமாய் மூச்சு விட்டார். நிறுத்தி நிறுத்தி பேசினார். இந்த கம்பெனி முழுவதும் நான் சொல்லுவதற்கு சாட்சி. இதை ஞாபகத்தில் வைத்திருக்கும்படி நான் கெஞ்சுகிறேன் மேன்மை தங்கியவரே.
ரொம்ப சரி, ரொம்ப சரி, ரொம்ப சரி என்று கமாண்டர் சொல்லிவிட்டு மேஜர் எகானாமோவிடம் திரும்பினார். ஆனால் டோலோகோவ் அதை விட்டு போகவில்லை. தமது தலையை சுற்றி கட்டியிருந்த கைக்குட்டையின் முடிச்சை அவிழ்த்து அதை இழுத்து தமது தலைமுடியில் உறைந்து போயிருந்த இரத்தத்தை காட்டினார். ஒரு துப்பாக்கி சனியனால் ஏற்பட்ட காயம். நான் முன்னணியில் இருந்தேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மேன்மை தங்கியவரே. டூஷினுடைய பீரங்கி படையை மறந்தே விட்டார்கள். போராட்டத்தின் கடைசி சமயத்தில்தான் மத்திய அணியிலிருந்து பீரங்கி சத்தம் இன்னும் கேட்டுக்கொண்டிருப்பதை இளவரசர் பாக்ரேஷன் கவனித்தார். உடனே தமது பரிவாரத்தை சேர்ந்த தூது அதிகாரியையும் பின்னால் இளவரசர் ஆண்ட்ரூவையும் அனுப்பி அந்த பீரங்கி படையை சாத்தியமான அளவு வேகமாய் பின்வாங்கும்படி செய்யச் சொன்னார். டூஷினுடைய பீரங்கி படைக்கு ஆதரவாயிருந்த படைகள் போராட்டத்தின் மத்தியில் யாரோ ஒருவருடைய உத்தரவினால் அங்கிருந்து அகற்றப்பட்டன. ஆனால் பீரங்கிகள் தொடர்ந்து சுட்டுக்கொண்டே இருந்தன. அந்த படை பிரெஞ்சுக்காரர்களால் பிடிக்கப்படவில்லை. ஏனெனில் ஆதரவு படை இல்லாமல் நான்கு பீரங்கிகளை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அகம்பாவம் யாருக்கும் இருக்குமென்று எதிரி யூகிக்கவில்லை. பீரங்கி படை உற்சாகமாக வேலை செய்து வருவதை பார்த்த பிரெஞ்சுக்காரர்கள் ருஷ்ய படைகளில் முக்கியமான பாகம் அங்கே மத்திய பாகத்தில்தான் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்று நம்பும்படி செய்தது. இரண்டு தடவை இந்த முனையை தாக்க அவர்கள் முயற்சித்தார்கள். ஆனால் குன்றின் உச்சியில் உள்ள தனித்து நின்ற இந்த நான்கு பீரங்கிகளிலிருந்து கிளம்பிய ரவைகுண்டுகள் அவர்களை திரும்பி ஓடும்படி விரட்டின. தம்மை விட்டு இளவரசர் பாக்ரேஷன் போன பின்பு ஷான்கிராபன் கிராமத்திற்கு நெருப்பு வைக்கும் வேலையில் டூஷின் வெற்றி பெற்றார். அவர்கள் ஓடுவதை பாருங்கள், அது எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த புகையை பாருங்கள், பலே பேஷ் அபாரம். இந்த புகையை பாருங்கள், அதோ அதோ அந்த புகையை என்று பீரங்கி படைக்காரர்கள் முகத்தில் ஒளி வீச கூச்சல் போட்டார்கள். உத்தரவுகளை எதிர்பார்க்காமலேயே நெருப்பின் திசையை நோக்கி பீரங்கிகள் சுட்டுக் கொண்டிருந்தன. சிப்பாய்களை ஒருவருக்கொருவர் தூண்டி விடுவதைப் போல ஒவ்வொரு குண்டும் வெளிப்பட்ட போது பலே பேஷ், அதுதான் சரி, அதை பாருங்கள், அபாரம் என்று கத்திக் கொண்டிருந்தார்கள். காற்றடித்து நெருப்பை தூண்டிவிடவே நெருப்பு வேகமாய் பரவிக் கொண்டிருந்தது. கிராமத்திற்கு அப்பால் போய்க் கொண்டிருந்த பிரெஞ்சு துருப்புகள் திரும்பி வந்து தங்களுடைய தோல்விக்கு பழி தீர்ப்பது போல கிராமத்திற்கு வலப்பக்கத்தில் பத்து பீரங்கிகளை கொண்டு வந்து நிறுத்தி டூஷினின் பீரங்கி படையை பார்த்து சுட ஆரம்பித்தார்கள். நெருப்பு பிடித்து எரிவதை பார்த்ததும் பிரெஞ்சுக்காரர்களை வெற்றிகரமாய் பீரங்கியால் தாக்க முடிந்த தங்கள் அதிர்ஷ்டத்தை எண்ணியும் குழந்தைகளைப் போல சந்தோஷம் கொண்டு மகிழ்ந்திருந்தபடியால் எதிரிகளின் பீரங்கி அமைப்பை கவனிக்கவில்லை. நமது பீரங்கி கூட்டத்தில் முதலில் இரண்டு குண்டுகளும் பின்னால் நான்கு குண்டுகளும் விழுந்து இரண்டு குதிரைகளை கொன்று குண்டு வண்டியை ஓட்டுகிறவனின் ஒரு காலை பீத்தெறிந்த பின்புமே இதை கவனித்தார்கள். உச்சஸ்தானத்தில் நின்ற அவர்களுடைய உற்சாகம் என்னவோ குறையவில்லை. ஆனால் அதன் குணத்தில் மட்டும் மாறுதல் ஏற்பட்டது. இறந்து போன குதிரைகளுக்கு பதிலாக ரிசர்வ் பீரங்கி வண்டியின் குதிரைகளை கொண்டு வந்து மாட்டினார்கள்.
காயம்பட்டவர்களை அப்புறப்படுத்தினார்கள். எதிரிகளின் பத்து பீரங்கி படைக்கு நேராக நமது நான்கு பீரங்கிகளையும் திருப்பினார்கள். போராட்டத்தின் ஆரம்பத்திலேயே டூஷினுடைய உதவி அதிகாரி கொல்லப்பட்டார். ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நாற்பது பேர்களை கொண்ட அந்த பீரங்கிக்காரர்களில் பதினேழு பேர் லாயக்கில்லாமல் போய்விட்டார்கள். என்றாலும் பீரங்கிக்காரர்கள் இன்னமும் அதே மாதிரி மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் இருந்து வந்தார்கள். இரண்டு தடவை தங்களுக்கு கீழே பிரெஞ்சுக்காரர்கள் தோன்றுவதை பார்த்தார்கள். இரண்டு தடவையும் அவர்கள் மீது ரவை குண்டுகளை சுட்டார்கள். அந்த சிறிய டூஷின் பலவீனமாகவும் விகாரமாகவும் இங்கும் அங்கும் நடந்து கொண்டு, இதற்காக என் சுங்கானை நிரப்பிக்கொடு ம் என்று தமது சேவகனிடம் அடிக்கடி சொல்வதுண்டு. அப்புறம் சுங்கானை கைப்பற்றி அதிலிருந்து தீப்பொறிகள் பறக்க முன்னால் ஓடி தமது சிறிய கையை கண்ணுக்கு மேலாக வைத்து பிரெஞ்சுக்காரர்களை குறிபார்ப்பார். அவர்களை உதையுங்கள் வாலிபர்களே என்று அவர் அடிக்கடி சொல்லி பீரங்கியின் சக்கரத்தை கைப்பற்றி தாமே குறிவைத்து பார்ப்பார். புகைகளுக்கு இடையிலும் காதுகளை செவிடாக்கும்படியான குண்டுகளின் சத்தங்களுக்கு இடையிலும் டூஷின் தமது சுங்கானை வாயை விட்டு எடுக்காமல் ஒரு பீரங்கியிலிருந்து இன்னொரு பீரங்கிக்கு ஓடுவார். ஒரு தடவை சுடுவதற்கு குறிபார்த்து சொல்வார். மற்றொரு தடவை குண்டுகளின் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டிருப்பார். இன்னொரு தடவை மாண்டு போன மனிதர்களையும் காயமடைந்த குதிரைகளையும் அப்புறப்படுத்தி அவர்கள் ஸ்தானத்தில் புதிதாய் கொண்டு வந்து வைக்க ஏற்பாடு செய்வார். எப்பொழுதும் தமது பலவீனமான குரலில் முழு தொண்டையிலும் உறுதியோடும் கத்திக் கொண்டிருப்பார். அவருடைய முகம் மேலும் மேலும் பரபரப்படைந்தது. ஒரு வீரர் காயமடைந்தோ கொல்லப்பட்டோ போன சமயங்களில்தான் அவர் முகத்தை சுளித்து தமது பார்வையை திருப்பிக் கொள்ளுவார். காயம்பட்டவர்களையும் மாண்டு போனவர்களையும் அப்புறப்படுத்துவதில் எப்பொழுதுமே வீரர்கள் வழக்கம் போல் தயங்குவார்கள். அந்த சமயங்களில் அவர்களை பார்த்து கோபமாக கூச்சலிடுவார். சிப்பாய்கள் அநேகமாக அழகானவர்களாய் இருப்பார்கள். அதே மாதிரி பீரங்கி படையை சேர்ந்தவர்கள் தலையும் புஜங்களும் தங்கள் அதிகாரியை விட உயரமாகவும் இரண்டு மடங்கு அகலமாகவும் இருப்பார்கள். ஒரு எக்கச்சக்கமான நிலைமையில் குழந்தைகள் பார்ப்பதைப் போல அவர்கள் தங்கள் கமாண்டரை பார்ப்பார்கள். அவருடைய முகத்தில் என்ன தோற்றம் ஏற்படுகிறதோ அது அநேகமாய் அவர்கள் முகத்திலும் பிரதிபலிக்கும். பயங்கரமான கூச்சல்களினாலும் மனதை ஒருமைப்படுத்தி வேலை செய்ய வேண்டிய அவசியத்தினாலும் டூஷினுக்கு துளி அளவு கூட பயம் என்பதே தோன்றவில்லை. தாம் கொல்லப்படக்கூடும் அல்லது மோசமாய் காயமடையக்கூடும் என்ற எண்ணங்கள் அவருக்கு ஏற்படவே இல்லை. அதற்கு விரோதமாக வர வர அவருக்கு குதூகலம் அதிகரித்து வந்தது. தாம் நின்று கொண்டிருக்கும் இடம் அவருக்கு நன்றாய் தெரிந்தது போலவும் ரொம்ப பழக்கமானது போலவும் தோன்றியது. எதிரியை முதலில் அவர் பார்த்து முதல் குண்டு போட்டு வெகுநேரம் ஆகிவிட்டது போலவும் அநேகமாய் ஒரு நாள் கடந்து விட்டது போலவும் அவருக்கு தோன்றியது. அதிகாரிகளில் மிகச் சிறந்தவர்கள் அவருடைய நிலைமையில் இருந்தால் என்ன செய்வார்களோ அதையெல்லாம் அவர் செய்தார். ஒவ்வொன்றை பற்றியும் அவர் நினைத்தார், ஒவ்வொன்றை பற்றியும் அவர் சிந்தனை செய்தார். என்றாலும் அவருடைய நிலைமை சுரத்தினால் ஜன்னி கண்டது போலவோ அல்லது அமிதமாய் குடித்தது போலவோ இருந்தது.
தமது பீரங்கிகளினால் தம்மை சுற்றி ஏற்பட்ட செவிடுபடும் சத்தங்களினாலும் எதிரி குண்டுகளின் சீற்றங்களினாலும் அவை கீழே விழும் ஓசைகளினாலும் பீரங்கிகளை சுற்றி பரபரப்போடு வேலை செய்து கொண்டிருந்த பீரங்கிக்காரர்களின் சிவந்த வியர்வை நிரம்பிய முகங்களைக் கண்டும் மனிதர்களுடையவும் குதிரைகளுடையவும் இரத்தத்தை கண்டும் எதிரி பக்கத்தில் தோன்றிய சிறு சிறு புகை கூட்டங்களினாலும் அந்த புகை தோன்றிய போது ஒரு குண்டு பறந்து வந்து பூமியையோ ஒரு மனிதனையோ ஒரு பீரங்கியையோ ஒரு குதிரையையோ தாக்குவதைக் கண்டும் இந்த காட்சிகளெல்லாம் சேர்ந்து அவருக்கு அவருக்கே சொந்தமான ஒரு அதிசயமான உலகத்தை சிருஷ்டி செய்து அவருடைய மூளையை பற்றி கொண்டன. அந்த வினாடியில் அது அவருக்கு இன்பத்தை கொடுத்தது. எதிரிகளின் பீரங்கிகள் அவருடைய கற்பனை உலகத்தில் அவருக்கு பீரங்கிகளாய் தோன்றவில்லை, சுங்கான்களைப் போல தோன்றின. கண்ணுக்கு தெரியாத ஒரு புகைக்குடியர் அவற்றை இழுத்து இடையிடையே புகை விடுவதாக அவருக்கு தோன்றியது. அதோ அவன் மீண்டும் புகைவிடுகிறான் என்று குன்றிலிருந்து தோன்றிய சிறிய புகை மேகம் போல் மேலே கிளம்பி காற்றினால் இடப்பக்கம் அடித்து கொண்டு போவதை பார்த்ததும் டூஷின் தமக்குள்ளாகவே முணுமுணுத்து கொண்டார். இப்பொழுது வரப்போகிற பந்தை கவனித்துப்பார், அதை நாம் திருப்பி வீசுவோம். உமக்கு என்ன வேண்டும் கௌரவமானவரே என்று அவர் பக்கத்தில் நின்ற ஒரு பீரங்கிக்காரன் அவர் முணுமுணுப்பதை அறிந்து அவரை கேட்டான். ஒன்றுமில்லை, ஒரு பீரங்கி குண்டுதான் வேண்டும் என்று அவர் பதிலளித்தார். நமது மட்டேவ்னாவே இங்கே வா என்று அவர் தமக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டார். மேத்யூவின் குமாரியான மட்டேவ்னா மட்வேவ்னா என்ற பெயரை பீரங்கி படையில் கடைசியாய் இருந்த ஒரு பீரங்கிக்கு அவருடைய கற்பனை விசித்திரம் பெயரிட்டிருந்தது. அது பெரிய பீரங்கி, பழைய காலத்து மோஸ்தர். பிரெஞ்சுக்காரர்கள் அவர்களுடைய பீரங்கிகளை சுற்றி நிற்பது அவருக்கு எறும்புகளைப் போல தோன்றினார்கள். இரண்டாவது பீரங்கியின் சிப்பந்திகளில் நம்பர் ஒன்று ஆசாமி ஒரு அழகான குடிகாரன். அவனுக்கு மாமன் என்று பெயர். வேறு யாரையும் பார்ப்பதை விட அவனை டூஷின் அதிகமாய் பார்ப்பார். அவனுடைய ஒவ்வொரு அசைப்பிலும் ஆனந்தம் கொள்வார். குன்றின் அடியில் துப்பாக்கி வேட்டுகளின் சத்தம் ஒருவர் சுவாசம் வாங்குவதைப் போல ஒரு சமயம் கூடுவதும் மற்றொரு சமயம் குறைவதுமாய் இருந்தது. இந்த சத்தங்களின் உயர்வு தாழ்வுகளை அவர் கவனமாய் கேட்டு வந்தார். ஆ, மறுபடியும் மூச்சு விடுகிறான், மூச்சு விடுகிறான் என்று அவர் தமக்குள்ளாக முணங்கிக் கொண்டார். தாம் ஒரு பிரம்மாண்டமான உயரமும் பலமும் பொருந்தியவர் போலவும் தமது கைகளாலேயே பீரங்கி குண்டுகளை எடுத்து பிரெஞ்சுக்காரர்கள் மீது வீசுவது போலவும் அவர் மனோராஜ்யம் செய்து வந்தார். சரி, இப்பொழுது மட்வேவ்னா, எனது பழைய சீமாட்டியே, என்னை கைவிட்டு விடாதே என்று அந்த பீரங்கியை விட்டு நகர்ந்தபோது அவர் சொல்லிக் கொண்டார். அச்சமயத்தில் திடீரென்று ஒரு பழக்கமில்லாத அந்நிய குரல் தமது தலைக்கு மேலாக கேப்டன் டூஷின், கேப்டன் என்று அழைப்பது கேட்டது. டூஷின் அச்சத்தோடு திரும்பினார். கிரந்த் என்ற இடத்தில் கடைக்காரன் கூடாரத்திலிருந்து அவரை வெளியேற்றிய அதே உதவியாளர்தான் அழைத்தார். மூச்சு தடுமாறும் குரலில் அவர் கூச்சலிட்டார்.
உமக்கென்ன பைத்தியமா? பின்வாங்கும்படி இரண்டு தடவை உமக்கு உத்தரவிட்டோம். ஆனால் நீர் என் மீது அவர்கள் ஏன் பாய்கிறார்கள் என்று டூஷின் நினைத்து கலவரத்தோடு தமது மேலதிகாரியை பார்த்தார். நான் இல்லை என்று அவர் முணங்கி இரண்டு விரல்களை தமது தொப்பியில் வைத்து சல்யூட் அடித்தார். நான் அந்த பரிவார அதிகாரி தாம் சொல்ல என்ன நினைத்தாரோ அதை சொல்லி முடிக்கவில்லை. அவருக்கு சமீபமாக ஒரு பீரங்கி குண்டு பறந்தபடியால் அவர் குதிரை மீது வளைந்து குனிந்தார். அவர் சிறிது நிறுத்தி மீண்டும் எதையோ சொல்லத் தொடங்கும் போது மற்றொரு குண்டு அவர் பேசுவதை நிறுத்தியது. அவர் தமது குதிரையை திருப்பி பாய்ச்சலில் தட்டிவிட்டார். பின்வாங்குங்கள், எல்லாரும் பின்வாங்குங்கள் என்று தூரத்திலிருந்து அவர் கத்தினார். சிப்பாய்கள் சிரித்தார்கள். ஒரு வினாடி கழிந்ததும் அதே மாதிரி உத்தரவை ஒரு உதவியாளர் கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்தவர் இளவரசர் ஆண்ட்ரூ. டூஷினுடைய பீரங்கிகள் இருந்த இடத்திற்கு அவர் சவாரி செய்து மேலே வந்தபோது கடிவாளமிடப்பட்ட குதிரைகளுக்கு பக்கத்தில் ஒரு கடிவாளம் இல்லாத குதிரை கால் முறிந்து பரிதாபகரமாய் கூச்சலிட்டு கொண்டு கிடந்ததை பார்த்தார். ஓர் ஊற்றிலிருந்து தண்ணீர் கிளம்புவதைப் போல அதன் காலிலிருந்து ரத்தம் பீறிக் கொண்டிருந்தது. கழற்றி விடப்பட்ட பீரங்கி வண்டிகளுக்கிடையே பல வீரர்கள் மாண்டு கிடந்தார்கள். அவர் கிட்டே நெருங்கும் போது ஒன்றுக்கும் மேல் ஒன்றாக பீரங்கி குண்டுகள் அவரை கடந்து சென்றன. அவர் முதுகெலும்பில் ஒரு பய நடுக்கம் பாய்ந்து இறங்கியதை அவர் உணர்ந்தார். ஆனால் தாம் பயப்படுவதாக நினைத்த மாத்திரத்தில் அவருக்கு மீண்டும் தைரியம் பொங்கியது. நான் பயப்படக்கூடாது என்று அவர் நினைத்து பீரங்கிகளுக்கு மத்தியில் தமது குதிரையிலிருந்து மெதுவாக இறங்கினார். ஆனால் பீரங்கி படையை விட்டு அவர் போகவில்லை. பீரங்கிகளை அகற்றி தமது முன்னிலையிலேயே அப்புறப்படுத்துவதென்று அவர் தீர்மானித்தார். டூஷினுடன் தாமும் சேர்ந்து இறந்தவர்களை கடந்து சென்று பயங்கரமான பிரெஞ்சு குண்டுகளுக்கு இடையில் பீரங்கிகளை அப்புறப்படுத்தும் வேலையில் இறங்கினார். ஒரு நிமிடத்திற்கு முன்னால் ஒரு பரிவார அதிகாரி இங்கே வந்தார். ஆனால் ஓடிவிட்டார். உம்மை போலல்ல அவர், கௌரவமானவரே என்று ஒரு பீரங்கி படைக்காரன் இளவரசர் ஆண்ட்ரூவிடம் கூறினார். டூஷினிடம் இளவரசர் ஆண்ட்ரூ ஒன்றும் சொல்லவில்லை. அவர்கள் இருவரும் மிகுந்த சுறுசுறுப்பாய் இருந்தபடியால் ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொள்ளவில்லை என்பது போல் தோன்றியது. நான்கு பீரங்கிகளில் இரண்டு பழுதடையாமல் இருந்தன. அந்த இரண்டையும் குன்றின் கீழே இறக்கி கொண்டு போக ஆரம்பித்தார்கள். மற்ற இரண்டு பீரங்கிகளையும் அங்கேயே விட்டுவிட்டார்கள். இளவரசர் ஆண்ட்ரூ டூஷினிடம் சென்று, நல்லது, நாம் மீண்டும் சந்திக்கின்ற வரையில் என்று சொல்லி தமது கையை டூஷினிடம் நீட்டினார். வணக்கம் எனது அன்பான பேர்வழியே என்றார் டூஷின். அன்பான உயிரே, வணக்கம் எனது அன்பான பேர்வழியே என்று அவர் சொல்லிய போது எதற்காகவோ அவருடைய கண்களில் திடீரென்று நீர் நிறைந்து விட்டது. அத்தியாயம் இருபது நிறைவடைந்தது.